வணக்கம், welcome back to Thoothukudi cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அதிகாலையில் இருக்கிற இளம் வெயிலில் நம்ம இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்றதை பார்க்க போகிறோம். காலையில் சூரியன்லேருந்து வர்ற ஒளிக்கதிர்களால் நம்மளுக்கு விட்டமின் டி கிடைக்குது. நம்மளோட ஆரோக்கியத்துக்கு அது ரொம்பவே முக்கியமானது. விட்டமின் டி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, மன அழுத்தத்தை குறைக்கிறது, எலும்பு வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கிறது. கால்சியம் சத்து இதிலேருந்து அதிக அளவில் கிடைக்கிறது. இதனால் எலும்பு வலுவடையுது. எலும்பு தேய்மானம், மூட்டுவாதம், கழுத்து வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இதில் குறைவாகுது. இதனால தான் பிறந்த குட்டி பிள்ளைங்களை காலையில் எண்ணெய் தேய்ச்சி வெயிலில் கொஞ்ச நேரம் வச்சுருப்பாங்க. காலையில் இளம் வெயிலில் தான் குட்டி பிள்ளைங்களை வச்சுருப்பாங்க. அப்போ தான் அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், எலும்புகளுக்கு வலுவாகுன்றதுக்காக. இளம் வயதினர், முதியோர்கள் எல்லாருமே காலையில் சூரிய ஒளியில் கொஞ்ச நேரம் நடக்கலாம், இல்லை கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலாம். இதுவுமே உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புக்கள் இதனால் குறையுது. இரத்த அழுத்த பாதிப்பு இருக்கிறவங்களுக்கும் இதய கோளாறு இருக்கிறவங்களுக்கும் விட்டமின் டி ரொம்ப அதிக அளவிலே தேவைப்படுது. அதிகாலை இளம் வெயில் இரத்த ஓட்டம் உடல் முழுவதும் சீராக பரவ உதவி பண்ணுது. முகப்பரு, சிரங்கு, தோல் வியாதிகள் இதெல்லாம் சரி பண்ணுது. செரிமான ஆற்றலை மேம்படுத்துது. அதிகாலை சூரிய வெயில் என்பது காலையில் நம்ம ஏழு மணிக்கு உள்ளே இருக்கிறது தான், அதுக்கு மேலே இருக்கிறது கிடையாது. ஏழு மணிக்குள்ளே இருக்கிற இளம் வெயிலை நம்ம நின்னோம்னா நம்மளுக்கு இவ்வளோ நன்மைகள் இருக்குது. இதை தாண்டி நம்ம போகும்போது வெயில் அதிகமாகுது, அது உடம்புக்கு நல்லதில்லை. அதிக வெயிலில் செல்லும் போது புற ஊதா கதிர்கள்லேருந்து வர்ற தாக்கம் நம்ம சருமத்திற்கு ரொம்பவே பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதிகாலை வெயிலை எந்த அளவுக்கு நம்மளால் அனுபவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அனுபவிச்சுக்கிடுவோம். நன்றி, வணக்கம்.